சவுக்கால் சிக்கிய ஃபெலிக்ஸ், யூடியூபர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்திய நீதிமன்றம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
Savukku Shankar கைது செய்யப்பட்ட நிலையில் ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனலின் எடிட்டர் felix gerald டெல்லியில் வைத்து தமிழக போலீசாரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகளையும் பெண் காவலர்களையும் அவதூறாக பேசியதாக savukku Shankar மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பாக savukku Shankar கைது செய்யப்பட்டு கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் சவுக்கு சங்கரின் நேர்காணலை ஒளிபரப்பிய Redpix YouTube channel editor Felix Gerald மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் தனக்கு முன்ஜாமீன் வழங்க கோரி felix gerald Chennai உயர்நீதிமன்றத்தில் மனு செய்திருந்தார். இந்த முன்ஜாமீன் மீதான விசாரணையை உயர்நீதிமன்ற நீதிபதி குமரேஷ் பாபு முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அதில் யூடியூப் சேனல்கள் பொறுப்பற்ற வகையில் நடந்து கொண்டு சமுதாயத்தில் அமைதியின்மையை ஏற்படுத்துவதாக குறிப்பிட்டார். மேலும் இந்த வழக்கில் அநாகரிகமாக விவாதம் செய்த ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனலின் தலைமை நிர்வாகி ஃபெலிக்ஸ் ஜெரால்டை முதல் குற்றவாளியாக சேர்த்திருக்க வேண்டும் என்று தனது கருத்தை பதிவு செய்தார். இந்த வழக்கில் மனுதாரருக்கு தற்போதைக்கு இடைக்கால ஜாமீன் வழங்க முடியாது என கூறி ஒரு வார காலம் ஒத்திவைத்தனர். இந்நிலையில் டெல்லியில் பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவின் சேர்மனிடம் மனு கொடுக்க சென்றிருந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டை இரவு 11:30 மணியளவில் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமாரின் தனிப்படையினரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். கோவை போலீசார் அவருக்கு சம்மன் வழங்கியிருந்த நிலையில் ரயில் மூலம் திருச்சிக்கு அழைத்து வருவதாக போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. கடந்த 2022ஆம் ஆண்டு கீதா என்ற பெண்ணிடம் பேட்டி எடுக்கும் போது அரசியலில் இருக்கும் பெண்கள் அனைவரும் அட்ஜஸ்ட் செய்து வந்தவர்களே என்று பேசியதற்காக இவர் மீது சைபர் கிரைம் வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கிலும் உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் வாங்கி வெளியில் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. savukku Shankar கைது செய்யப்பட்ட நிலையில் ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனலின் எடிட்டர் felix gerald டெல்லியில் வைத்து தமிழக போலீசாரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகளையும் பெண் காவலர்களையும் அவதூறாக பேசியதாக savukku Shankar மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பாக savukku Shankar கைது செய்யப்பட்டு கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் சவுக்கு சங்கரின் நேர்காணலை ஒளிபரப்பிய Redpix YouTube channel editor Felix Gerald மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் தனக்கு முன்ஜாமீன் வழங்க கோரி felix gerald Chennai உயர்நீதிமன்றத்தில் மனு செய்திருந்தார். இந்த முன்ஜாமீன் மீதான விசாரணையை உயர்நீதிமன்ற நீதிபதி குமரேஷ் பாபு முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அதில் யூடியூப் சேனல்கள் பொறுப்பற்ற வகையில் நடந்து கொண்டு சமுதாயத்தில் அமைதியின்மையை ஏற்படுத்துவதாக குறிப்பிட்டார். மேலும் இந்த வழக்கில் அநாகரிகமாக விவாதம் செய்த ரெட்பிக்ஸ் யூடியூப் சேனலின் தலைமை நிர்வாகி ஃபெலிக்ஸ் ஜெரால்டை முதல் குற்றவாளியாக சேர்த்திருக்க வேண்டும் என்று தனது கருத்தை பதிவு செய்தார். இந்த வழக்கில் மனுதாரருக்கு தற்போதைக்கு இடைக்கால ஜாமீன் வழங்க முடியாது என கூறி ஒரு வார காலம் ஒத்திவைத்தனர்.
இந்நிலையில் டெல்லியில் பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவின் சேர்மனிடம் மனு கொடுக்க சென்றிருந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டை இரவு 11:30 மணியளவில் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமாரின் தனிப்படையினரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். கோவை போலீசார் அவருக்கு சம்மன் வழங்கியிருந்த நிலையில் ரயில் மூலம் திருச்சிக்கு அழைத்து வருவதாக போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. கடந்த 2022ஆம் ஆண்டு கீதா என்ற பெண்ணிடம் பேட்டி எடுக்கும் போது அரசியலில் இருக்கும் பெண்கள் அனைவரும் அட்ஜஸ்ட் செய்து வந்தவர்களே என்று பேசியதற்காக இவர் மீது சைபர் கிரைம் வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கிலும் உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் வாங்கி வெளியில் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.